அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய மிக அயர் அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். முதல் ஐந்து பெயர்களை நம்ம வெற்றிகரமாக பார்த்து முடிச்சிட்டோம். எல்லாருமே அந்த முதல் ஐந்து பெயரோட அதோடைய அர்த்தத்தையும் ஒரு குட்டி கதையோட மனதார பதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஸ்டோரிஸ் மூலியமாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அல்லாஹுடைய ஆறாவது பெயரை பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம அல்லாஹுடைய முதல் ஐந்து பெயர்களை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய ஆறாவது பெயர் அல் மூமின். அப்படின்னா என்ன? நம்பிக்கை அளிப்பவன். நம்ம ஈமான் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அல்லாஹ் மேலே நமக்கு எப்போவுமே ஈமான் வந்து பரி நிறைய இருக்கணும். நம்ம வந்து அல்லாஹ் மேலே நம்ம வச்சுருக்க நம்பிக்கை எப்போவுமே குறையக்கூடாது. அந்த நம்பிக்கை எப்போவுமே இருக்கணும். அந்த ஈமான் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த குவாலிட்டி தான் அல் மூமினை குறிக்கக்கூடிய இந்த அல்லாஹுடைய பெயர். ஸோ ஒரு குட்டி கதையில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட குட்டி பையன் அமீர் என்ன செய்கிறான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட காட்டுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல வந்து குளிக்கிறதுக்கு போகிறான். இவனுக்கு வந்து நல்லா ஸ்விம் பண்ண தெரியும், நீச்சல் அடிக்க தெரியும். அவன் வந்து அன்றைக்கி வெளியே தான் உட்காந்துருக்கான், தண்ணி உள்ள குதிக்கலை, ஸ்விம் பண்ணல. அவனுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ப ஒரு பையன் வந்து என்ன செய்கிறான், த நீச்சல் அடிக்க கற்றுக்கிட்டு இருக்கான். ஸோ உங்களுக்கே தெரியும், நீச்சல் அடிக்கிறப்ப ஸ்டார்டிங் டைம்லாம் நம்ம வந்து எப்படி ஒரு பயத்தோட பதட்டத்தோட அந்த தண்ணியில் குதித்து வெளியே வந்து அப்படி மூச்சு திணற கரை ஏறுறதெல்லாம் அதுவும் ஒரு காலம். ஸோ நம்ம சின்ன வயசில் எல்லாருமே அந்த நீச்சல் கற்றுக்கிறப்போ அந்த ஒரு ஸ்டேஜை தாண்டி இருப்போம். ஸோ அதே மாதிரி அமீரோட ஃப்ரெண்ட் என்ன செய்கிறான், அவன் நீச்சல் கற்றுக்கிறான். ஒரு ஸ்டேஜில் அவனால் வெளியே வர முடியல, ரொம்ப திணறான். ஸோ அமீர் அவன் அவனை பார்த்து ஓடி போய் உடனே கை கொடுத்து அவனுக்கு வந்து வெளியே இழுத்துறான். ஸோ அந்த நேரத்தில் அவனுடைய அந்த நண்பனுக்கு மனதில் எப்படி ஒரு நம்பிக்கை அமீரை அவன் கொடுக்குறான் பார்த்தீங்களா, நான் இருக்கேன் அவனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவன் கொடுக்குறான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை தான் நம்ம வந்து அல்லாஹ் மேலே எப்போவுமே நம்ம வச்சுருக்கணும். நமக்கு என்ன ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் எப்படி வேணாலும் நம்மளை தலைகீழ புரட்டி போட்டாலும், ஆனால் நம்ம வந்து அல்லாஹ் நமக்காண்டி இருக்கான் அப்படின்ற அந்த நம்பிக்கை அவன் மேலே நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா. வாழ்க்கை என்ன செஞ்சாலும் நம்மளை அதை ஃபேஸ் பண்ணி நம்மளால் வெளியே வர முடியும். அந்த தருணம், அந்த நம்பிக்கை, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் வேறையாக இருந்தாலும் அந்த அல்லாஹ் மேலே வச்சுருக்க நம்பிக்கை என்ன உண்மையானதாக இருக்கும் எப்போவுமே. ஸோ இதுதான் வந்து அல் மூமினுடைய குட்டி ஸ்டோரி. ஸோ நம்ம எப்போவுமே வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு நம்ம வாழ்க்கையை நம்ம எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கான் அப்படின்ற அந்த நம்பிக்கை எப்போவுமே வந்து மனதிலிருந்து கைவிட்டுறக்கூடாது. ஓகே, அடுத்த குதையில் அடுத்த வாரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.